ஃபர்ஸ்ட்டு சில படத்தில், I think Kashi படத்தில் வந்து உயிரோடு இருக்கவங்க கண்ணு தானம் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஆ
ஆக்சுவலி அது பண்ண முடியாது.
ஓகே
லீகலாக வந்து you cannot two. அதாவது உயிரோடு இருக்கவங்க ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க கண்ணு கொடுக்க முடியாது. ஆஹ் கண்ணு வந்து ஒருத்தவங்களுக்கு பார்வை கொடுக்குதுன்னா இன்னொருத்தவங்களை அழிச்சு பார்வை கொடுக்கறது மெடிக்கல் சயின்ஸ் ஒத்துக்காது, சரிங்களா? இறந்தவங்க கிட்ட தான் கண் தானம் எடுக்கலாம், சரிங்களா?
ஓகே
அண்டு கண்ணை பொறுத்த வரைக்கும் ஐ டொனேஷன்ல வெறும் கார்னியா தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். டிஃப்ரெண்ட் லேயர்ஸ்னு சொன்னேன்ல, அதில் வந்து கார்னியா மட்டும்தான் ஐ டொனேஷன்னால யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு கண் பார்வை கொடுக்க முடியும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு உயிரோடு இருக்க ஒருத்தவங்க இறந்துட்டு அவங்களோட கண்ணு நம்ம ரெண்டு கண்ணு எடுத்தோம்னா ஒரு கண்ணு ரெண்டு பேருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு கண்ணு நாலு பேருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ஒருத்தர் இறந்தவங்களோட கண்ணை எடுத்து நாலு பேருக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதை ரெண்டு லேயரா செப்பரேட் பண்ணி ரெண்டு பேருக்கு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் டெக்னாலஜி இப்போ அட்வான்ஸ் ஆயிருக்கு. முன்னாடி வந்து முழு கார்னியா எடுத்து முழுவா முழுசா ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. இப்போ அது தேவையில்லை.
ஓகே
எந்த டிஷ்யூ அவங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கும், சில பேருக்கு போஸ்டீரியர் பின்னாடி இருக்க கார்னியா அஃபெக்ட் ஆயிருக்கும், சில பேருக்கு முன்னாடி இருக்க கார்னியா அஃபெக்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த கார்னியா மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு இவங்களோட அந்த ஃப்ரண்ட்ல இருக்க பகுதி கார்னியா வைக்கலாம். ஸோ யாருக்கு எது எது தேவையோ அந்த மாதிரி நம்ம பிரிச்சு வச்சுட்டு நாலு பேருக்கு கண் கொடுக்கறதுக்கு எனக்கு பாசிபிலிட்டி இருக்கு.
ஓகே
ஸோ நாலு பேருக்கு ஒரு கண்ணு கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
அது எப்படி சார் ஒரு கண்ணை எடுத்து ரெண்டு பேருக்கு வைப்பாங்க? அது என்ன?
அதான் கார்னியான்றது வந்து ஒரு கண்ணில் இருக்கிற, இப்போ இந்த வாட்ச் இருக்குங்களே, இந்த கண்ணாடி தெரியுதுங்களா?
ஓகே ஆ
இதே மாதிரி உள்ள ஃப்ரண்ட்ல இருக்க பகுதி தான் நம்ம கார்னியா.
கார்னியா. ஓகே
நமக்கு தெரியாது, நம்ம கருப்பை தான் பார்ப்போம். உள்ள இருக்கிற இந்த இந்த உள்ள இருக்க முள்ளு தெரியுது, பட் நீங்க ஃப்ரண்ட்ல இருக்க டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் தெரியாது.
ஆ
ஸோ இதுதான் கார்னியா.
ஓகே
இதை வந்து நம்ம வந்து ரெண்டா பிரிக்கலாம். ரெண்டா செப்பரேட் பண்ணி ரெண்டு பேருக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் ஒரு கண்ணை.
ஓ ஓகே.
ஸோ ரெண்டு கண்ணுன்னு நாலு பேருக்கு யூஸ் பண்ணலாம்.